தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க் அத்தியாயம் பதினான்கு. என்னைத் தவிர எல்லோருக்கும் நோய். மீண்டும் கிடைக்கப் பெற்று வாழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையை தூண்டும் காலத்தின் சிறு துணுக்கு ஒன்று ஒவ்வொருவரின் நினைவிலும் நிற்கும் என நான் நினைக்கிறேன். நான் வெகு சிறப்பாகவும் மிகுந்த ஆசையோடும் எண்ணுகிற ஒரு இனிய காலம் பள்ளிக்கூடங்களை, எல்லா பள்ளிகளையும் கக்குவான் இருமல் தாக்கிய சந்தர்ப்பம்தான். கிறிஸ்துமஸ் விடுமுறை துவங்குவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக அந்த தொத்து நோய் பரவியது. முதலில் கக்குவான் இருமல் வந்தது. பிறகு சின்னம்மை ஏற்பட்டது. ஒரு சில அதிர்ஷ்டசாலிகளான எங்களைத் தவிர ஏனைய அனைவரும் படுக்கையில் விழுந்தனர். உபத்தியார்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் கூட அவை வந்தன. பள்ளியை மூடிவிட்டு நோய்களை அவற்றின் போக்கில் விடுவது தவிர வேறு ஒன்றும் செய்வதற்கில்லை. அவை ஓய்வதற்குள் கிறிஸ்துமஸ் மிக நெருங்கிவிடும். ஆகவே ஒரு சில தினங்களுக்கென்று மீண்டும் வகுப்புகளை ஆரம்பித்து நடத்துவதில் பயனில்லை. அதனால் சுமார் ஒரு மாத காலம் பள்ளியை மூடிவிட்டார்கள். லத்தீன், ஜியாமெட்ரி போன்றவற்றை ஆர்வமாக கற்கும் என் பயிற்சியில் எதிர்பாராத வந்த இந்த தேக்கத்திற்காக வருத்தம் கொள்ள நான் கடுமையாக முயன்றேன். நான் முன்னரே கக்குவான் இருமலையும் இரண்டு வித சின்னம்மைகளையும் அனுபவித்ததன் மூலம் பதற்றமுட்டுவிட்டேன். எனவே மற்றவர்கள் நோயுற்ற போதிலும் நான் பாதிக்கப்படவில்லை. நன்றாகவே இருந்தேன். பள்ளிக்கூட அடைப்பை பற்றி அறிவித்த தினத்தில் என் முகமெல்லாம் சிரிப்பால் மலர நான் வீடு திரும்பினேன். தாத்தா என்னை கூர்மையாக நோக்கினார். செஸ்ஸி பூனை மாதிரி நீ இப்படி இளிக்கும்படி என்ன நேர்ந்தது? ஆசிரியை தன் காலை முறித்து கொண்டாளா என்று கேட்டார். இல்லை ஐயா, அதைவிட முக்கியமானது. புது வருஷ தினம் முடிய பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டார்கள். தொத்து நோயோ என்னவோ வந்தது. ஆகவே பள்ளிக்கூடம் கிடையாது என்றேன். மூஞ்சப்பாரு, வெயிலில் கிடக்கும் செத்த பன்றி மாதிரி என்ன ஆனந்தம்! முட்டாள்தனமாக நீ வளரப்போகிறாய். அதற்காக சந்தோஷம் வேற அடைகிறாய். உன்னை பார்க்க எனக்கு அவமானமாக இருக்கிறது என்று தாத்தா கண்டித்தார். அது என் தவறு இல்லையே. ஏற்கனவே எனக்கு கக்குவானும் அம்மையும் வந்து போய்விட்டன. நான் பள்ளிக்கூடத்தை மூடவில்லை. பள்ளி மூடுகிற வரை அழுது கொண்டு மூலையில் இருக்கும் எண்ணமும் எனக்கு இல்லை. வெளியே போய் சில அணில்களை சுட விரும்புகிறேன். நீயும் வருகிறாயா என்று பதிலளித்தேன். நான் வரவில்லை. இந்த வாதம் என்னை முடுக்கிவிட்டது.
முறையின்றி பெற்றுள்ள இவ்விடுமுறையை நீயாகவே கவனித்துக் கொள்ள வேண்டியதுதான். எப்பவாவது ஒரு முறை வந்து என்னிடம் கலந்து பேசு. நான் பின்தங்கிவிட்டது போன்ற உணர்வு எனக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக என்று தாத்தா கூறினார். தாத்தா ஒரு நாற்காலியில் சரிந்து தன் மூக்கு கண்ணாடியை சற்று மேலே தள்ளிவிட்டு பத்து ராத்தல் கனம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை படிப்பதில் ஈடுபட்டார். நான் எனது பள்ளி உடுப்பை மாற்றிவிட்டு அணில்களை தேடி போனேன். என்னோடு பறவை நாய்களை இட்டுச் செல்லவில்லை. மிக்கி என்னும் வேட்டை நாயை கூட்டி போனேன். இன்று ஜனங்கள் ஜெர்மன் வீமேரானர் என நாய்களை பற்றி அதிகம் பேசுகிறார்கள். அவை எலிகள் முதல் யானைகள் வரை எதையும் வேட்டையாடுமா. ஆனால் மிக்கி அவற்றை எதிர்த்து ஒரு சாதாரண வேட்டை நாய் போல போட்டியிடும் என்று நான் பந்தயம் கட்டுவேன். அண்டகோசம் நீக்கப்பெற்ற பொன்னிற காக்கர் இன பெட்டை நாய் அது. அதற்கு என்னளவு வயசிருக்கும்? உருவம் பெருத்து அது சுயம்புவான வேட்டையாடும் முட்டாள்தான். மிக்கி மெதுவாக ஆனால் நிச்சயத்தோடு செயல்புரிந்தது. தொழில் தேர்ச்சி பெற்ற எந்த காடை நாய் போலவும் அது காடை கூட்டத்தை கண்டுபிடித்துவிடும். அது ஒரே குறியில் நிலையாக நிற்காவிட்டாலும் நிதானப்பட்டு நாம் அத்துடன் சேர்ந்து செயலாற்ற போதுமான நேரம் நமக்கு அளிக்கும். அதன் பிறகே அது குரைத்து கொண்டு குதிக்கும். அது இரவு வேளையில் போசத்தை துரத்தும். ராக்கூனை மரத்தோடு இருத்தும். முயல்களுக்கு நஞ்சு அது. முயல்களை விட வேகமாக ஓட முடியாததால் அது அவற்றிலும் வேகமாக சிந்தித்து அவற்றை நம் பக்கம் விரட்டும். அணில்களை வேட்டையாடுவதில் அதற்கு அதிக பிரியம். ஆண்மானிலிருந்து அகழ் எலி வரை எதையும் அது தேடி கண்டுபிடிக்கும். வாத்து வேட்டைக்கு போவதில் அதற்கு அலாதி ஆசை. தண்ணீர் எவ்வளவு அதிகம் குளிர்கிறதோ அவ்வளவு அதிகம் உவகை அது பெறும். ஒரு சமயம் ஒரு பெரிய ஆண் மலார்ட் வாத்து அதை மூழ்கடித்து இருந்ததை நான் கண்டேன். மிக் பற்றி நிஜமாகவே பெரிய பொய் எதையும் நான் சொல்ல ஆசைப்படவில்லை. பரம்பரை சிறப்பு பெற்ற பிகில் இன நாய் போல அது முயல்களை துரத்துவதில்லை. அடிப்பட்ட வாத்துகளை கொன்று எடுத்து வருவதில் சிசாபிக் அல்லது பொன்னிற நாய் மாதிரி அது ஆற்றல் உடையது அல்ல. மந்தமான குறிநாய் காட்டுவதில் பாதி அளவு கூட அது காடைகள் இருக்குமிடத்தை வளைப்பதில்லை. சின்ன ஜேக்கி மரத்தில் நிறுத்தும் அணில்களில் அரைவாசி கூட இது நிறுத்துவதில்லை. ஆனால் அதிகமான காரியங்களுக்கு உதவக்கூடிய சிறந்த சகல அலுவல் நாய் அது.
தாத்தா படுக்கையில் கிடக்கும் வரை நான் வீட்டிலிருந்து வெகு தூரம் செல்ல முடியாது. ஏனெனில் அப்பொழுதும் நான் கார் ஓட்டும் அளவுக்கு பெரியவன் அல்லன். நாங்கள் வசித்த இடத்தை சுற்றிலும் அதிகமான காடைகள் கிடையா. எனவே பறவை நாய்களை கொண்டு வேட்டையாடப் போவது காலத்தை வீணாக்குவதே ஆகும். ஆனால் சிறு சிறு வேட்டைகள், சில காடைகள், சில வாத்துகள், முயல்கள், அணில், உள்ளான் குருவிகள் மிகுதியாக இருந்தன. ஆகையால் ஒரு மாதத்துக்கு எனக்கும் மிக்கிக்கும் வேட்டைதான். குளிர் வந்திருந்தது. காலை வேளையில் குளங்கள் மீது உறைபனி மெல்லிய பொருக்குகளாக படிந்திருக்கும். அது நம் கனத்தை தாங்காது. ஆயினும் வாத்துகளை வெறும் நீர் மடுகுக்குள் துரத்துவதற்கு ஏற்றதாய் விளங்கும். நாம் அணில்களை நன்கு கண்டு கொள்ளக்கூடிய விதத்தில் மரங்களில் இலைகள் உதிர்ந்திருந்தன. எவ்வளவு புதர்கள் கருகிவிட்டன. அதனால் முயல்கள் சுலபமாக கிடைக்கும். செடி குவியல் மதிய மத்தியில் சதா ஒரு முயலை காணலாம். வயல்களில் புறாக்கள் சில இன்னும் இருந்தன. சிறு துப்பாக்கியின் குண்டுகள் காசுக்கு ஒன்று என்று கிடைத்தன. இந்த சந்தர்ப்பத்தில்தான் மிக மோசமான பழக்கம் ஒன்றை நான் பெற்றுவிட்டதாக நினைக்கிறேன். அது முதல் என் மீதில் ஏகப்பட்ட புகார்கள் ஏற்பட்டன. ஆர்வத்தோடு போய் குறித்த ஒரே ஒரு காரியத்தை முடிக்கும் லட்சிய வேட்டைக்காரனாக நான் அன்றும் இருந்ததில்லை, என்றுமே இருக்க மாட்டேன். கட்டவிழ்த்து கொண்டு ஓடிப்போய் முதல் முயல்களை துரத்துவதில் உல்லாசமாய் பொழுது போக்குகிற மிக சிறப்பான பயிற்சி பெற்ற காடை நாய் போல்தான் நானும் இருந்தேன். துப்பாக்கியில் எட்டாம் நம்பர் தோட்டாக்களும் கால் சட்டை பையில் சில நாலாம் நம்பர் தோட்டாக்களும் ஆண்மான் ஏதாவது ஓடி வந்து என்னை மிதிக்க துவங்கினால் பயன்படுமே என்று மான் கொல்லும் குண்டுகள் இரண்டையும் சட்டை பையிலும் போட்டுக்கொண்டு அலைந்து திரிவதையே நான் விரும்பினேன். நான் கழித்த ஒரு நாள் பெரும்பான்மை நாட்களுக்கு உதாரணமாகும். அது எப்படி கழிந்தது என்பதை சொல்ல முயல்கிறேன். குளிர்ந்த இரவில் இருட்டோடு நான் படுக்கை விட்டு எழுவேன். பெரிய அறையில் உள்ள பழைய சதுர கணப்பில் மட்டும் சிறிது வெளிச்சம் இருக்கும். அதன் அருகில் மிக நெருங்கி நின்றபடி நான் உடை அணிவேன். பிறகு அடுப்பங்கரை சேர்வேன். ஆறிய சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஒரு ஊறுகாய், ஒரு கிளாஸ் பால், மிச்சம் கிடக்கும் கேக்கு ஆகியவற்றை சாப்பிடுவேன். இரண்டு ஆப்பிள்களையும் ஒரு பை உலர்ந்த திராட்சைகளையும் சட்டை பைக்குள் திணித்துக் கொள்வேன். கொஞ்சம் தீக்குச்சிகள் எடுத்துச் செல்லவும் நான் மறப்பதில்லை. துப்பாக்கி, குண்டுகள் ஆகியவற்றோடு சிறு கோடாரியும் வேட்டை கத்தியும் சிறு தண்ணீர் டப்பா ஒன்றும் கொண்டு போவேன். நான் டேனியல் பூன் ஆக மாறுவதற்கு இவ்வளவுதான் தேவை. மிக்கி நாயும் நானும் வெற்றி காண புறப்படுவோம்.
இருண்ட காலையில் இடறிக்கொண்டு பாதி உறைந்தும் நாங்கள் முதலில் அரை மைலுக்கு அப்பால் உள்ள குளத்துக்கு செல்வோம். இருட்டில் மெதுவாக நகர்ந்து நீர் ஓரத்துக்கு போய் மறைப்பாக இருக்கும்படி நான் தயாரித்திருந்த ஒரு புதரில் பதுங்குவேன். முதல் மங்கல் ஒளி வந்ததும் குளத்தில் வாத்துகள் சில வெண்பந்துகள், நீல அலகுகள், சாம்பல் வாத்து, கருப்பு மல்லார்ட்டு முதலியன சேரும். பார்ப்பதற்கு போதுமான வெளிரிய ஒளி வந்த உடனேயே நான் என்ன செய்யப் போகிறேன் என்பது எனக்கே தெரியும். நீரில் மிதக்கும் அவற்றை நோக்கி முதல் குண்டை சுடுவேன். அவை பறக்கத் தொடங்கியதும் ஒரு வாத்தை குறிவைப்பேன். மேலும் நான்கு தடவைகள் நான் சுட முடியும். ஏனெனில் அவை காற்றிலேயே வட்டமிட்டு மீண்டும் சில சிலவாய் வந்து நீரை அடையும். நல்ல காலை நேரம் ஒன்றில் நான்கு ஐந்து ஆறு வாத்துகளை விசேஷமாக நீர் மேலேயே இரண்டை சுட்டிருந்தால் நான் பை சேர்க்க முடியும். ஆனால் இந்த காலை வேளையில் நான் நீர் மீது ஒன்றே ஒன்றுதான் சுட்டேன். காயம்பட்ட ஒன்று சிறகடித்து மேலெழுந்தது. அதை தேடி காட்டில் திரிவதை தடுப்பதற்காக நான் மற்றொன்று குண்டால் அதை அடித்தேன். வாத்துகள் மீண்டும் முதல் முறையாக திரும்பி வந்தன. இன்னும் ஒன்றை நான் சுட்டேன். பறந்து சென்று ஒன்றை தப்பவிட்டேன். பிறகு ஒரு புதிய கூட்டம் வந்தது. எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தது. வந்த ஒன்றையும் போகும் ஒன்றையும் நான் அடித்தேன். முதல் வாத்தை அதன் தலையில் சுட்டேன். அது வானத்தில் சுமார் நூறு கெஜம் உயரம் ஆகாச வானம் போல் சென்று மக்கேரல் மீன் போல் செத்து நேரே வந்து விழுந்தது. அருமை, அது நேர்த்தியான துவக்கமே என்று அது குளிர் நீரில் விழுந்தபோது நான் மிக்கியிடம் சொன்னேன். ஒரு கருப்பு மல்லாட்டு, இரண்டு வெண்பந்துகள், ஒரு நீல அலகு, ஒரு சாம்பல் வாத்து ஆகியவை கிடைத்தன. இவ்வாத்துகளை ஒரு மரத்தில் தொங்கவிட்ட பிறகு அணில் நிலைமையை ஆராய செல்வோம். கடைசி வாத்தை எடுத்து வந்ததும் மிக்கி உடலை உலுக்கியபடி என்னை நோக்கியது. இது மிக அருமை ஐயா, தண்ணீர் குளிர்ந்திருக்கிறது என்று கூறியது. முரட்டு மரங்கள் பெரும்பாலும் ஹிக்கிரிதான். நின்ற பெரிய இடத்துக்கும் எங்களுக்கும் இடையே கொஞ்ச தூரம்தான் இருந்தது. நெடுகாடுகளுக்கு முன்பு எவரோ பயிர் செய்தது போது முளைத்த காட்டு ஹிக்கரி மரங்கள் இங்கே நின்றன. அவற்றில் எப்பொழுதும் அணில்கள் கிடைக்கும்.
ஓக் காய்களும் பைன் பழங்களும் அகப்படுவதுதான் காரணம். நாங்கள் மிக மெதுவாகவும் அமைதியாகவும் நடப்போம். அணில் கீச்சிடுவதும் கொட்டைகளை கடித்து ஓசைப்படுத்துவதும் எப்பவாது உலோகத்தன்மை பெற்ற சிற்றொலி எழுப்புவதும் காதில் விழுந்தது. மிக்கியும் நானும் வெகு திட்டமாக வேட்டையாடினோம். அணில்கள் நிலத்தில் இருந்தால் நாய் அவற்றை மரத்துக்கு ஓட்டி ஓங்கி குரைத்தது. அணில்கள் அதையும் கவனிக்கும். நான் மரத்தின் ஓரமாக சுற்றி மறுபக்கம் போய் சுடுவேன். ஒரு நாள் காலை கருப்பு நரையும் கலந்த பெரிய நரி அணில் ஒன்று கூட்டினுள் செல்ல கண்டேன். நான் கூட்டுக்குள்ளே சுடவும் நான்கு நரி அணில்கள் வெளியே விழுந்தன. இன்று காலையில் அத்தகைய நல்ல அதிர்ஷ்டம் எங்களுக்கு இல்லை. தரை மீது ஒரு அணிலும் இல்லை. ஆகவே மிக்கியை சும்மா இருக்கும்படி சொன்னேன். ஒரு மரத்தின் கீழ் அமைதியாக உட்கார்ந்து அணில்களை அழைத்தோம். துப்பாக்கியின் சேப்டியை முன்னும் பின்னும் தள்ளி கொட்டை மீது பல்படுகிற ஓசையும் நாக்கினால் கிர்ரொலியும் எழுப்பினேன். முட்டாள் அணில்கள் இரண்டு ஓசையை ஆராய்வதற்காக மரங்களூடே தாவி வந்தன. இரண்டையும் சுட்டேன். மரங்கள் நின்ற இடத்தினூடாக நடந்து வழக்கமாக காடைகள் அகப்படும் பெரிய பட்டாணி வயலுக்கு போகும்பொழுது தற்செயலாக மற்றும் ஓர் அணில் அகப்பட்டது. பறவைகள் இருக்க வேண்டும் என்று அது கருதிய இடத்துக்கு மிக்கி விகாரமாக நடந்து சென்றது. நிச்சயமாக அங்கு பறவைகள் இருந்தன. நாய் தன் குட்டை வாலை ஆட்டியது. எங்கோ ஒரு சக்கரத்தை நழுவ விட்டது போல தனது பின்புறத்தை அசைந்து நெளித்தது. அதற்கு முன்னே பறவைகள் கிளர்ந்து எழுந்தன. நான் இருமுறை சுட்டு ஒன்றை வீழ்த்தினேன். மீண்டும் துப்பாக்கியை கெட்டித்தேன். தனிப்பறவைகள் இரண்டு கிளம்பின. ஒன்றை நான் கொன்றேன். மற்றது தப்பிவிட்டது. கொடிமுந்தரி மண்டிய சதுப்பினுள் பறவைகள் பாய்ந்தன. அது மிக நெருக்கமானது. ஆகவே பறவைகளை பின்பற்றுவது பயன் தராது. வயலிலே தங்கி நின்றோம். எனக்கு முன்னால் தோன்றிய ஒரு பறவை நான் சுட்டேன். வாத்துகளை எடுப்பதற்காக நாங்கள் போன வழியே திரும்பிய போது மிக்கி தன் காதுகளை நிமிர்த்தி கொண்டு பெரிய ஆண்முயல் ஒன்றை விரட்டியது. அதையும் சுட்டு பையில் சேர்த்தேன். நாய் நம் முயலை எடுத்து வருகையில் அது நாயை விட பெரிதாக தோன்றியது. என் டாலர் கடிகாரத்தை வெளியில் எடுத்து கவனித்தேன். மணி பத்து தான் ஆகியிருந்தது. ஆகையால் அங்கு தங்கி தீ எழுப்பி வேட்டை பிராணிகளை சுத்தம் செய்ய தீர்மானித்தேன். எப்படியும் இன்னும் இரண்டு மணி நேரத்துக்கு சிற்றுண்டி எதுவும் கிடைக்காது. நான் கோடாரியை எடுத்து கொஞ்சம் பைன் முடிச்சுகளையும் உலர்ந்த கட்டையிலிருந்து சில துண்டுகளையும் கீறி நெருப்பு மூட்டினேன். அணில்களையும் முயல்களையும் வகிர்த்து பிறகு வாத்துகளை கீறத் தொடங்கினேன்.
ஆப்பிள்களையும் திராட்சை வற்றலையும் ஏற்கனவே தின்றுவிட்டேன். எனினும் எனக்கு இன்னும் பசித்தது. அதனால் ஒரு காடையை எடுத்து சிறகுகளை உரித்துவிட்டு பச்சை கம்பில் குத்தி நெருப்பில் வாட்டினேன். தீய்ந்து சிறகு நாற்றத்தோடு சிறிது பச்சையாகவும் அது ருசித்த போதிலும் சாப்பாட்டு நேரம் வரை பட்டினி கிடக்காமலே வயிற்றை நிரப்ப அதுவே போதுமானதாக இருந்தது. மிக்கி குடல்களை தின்றது. நாசுக்கற்ற பெட்டை நாய்தானே அது. நான் வீடு சேர்ந்ததும் வாத்துகள், ஒரு காடை, புறா, மூன்று அணில்கள், முயல் அனைத்தையும் சுத்தம் செய்து துண்டுகளாக்கி ஐஸ் பெட்டியில் வைத்தேன். பிறகு என் கைகளை கழுவிவிட்டு சிற்றுண்டி சாப்பிட்டேன். பன்றி கறியோடு சமைத்த கருங்கண் பட்டாணி, கடினமான பன்றி இறைச்சி, பிரகாசமான பொன்னிற சோள ரொட்டி, பால், ஆப்பிள் பை, லவங்கம் தூவியது எல்லாம் கிடைத்தன. பிற்பகல் இரண்டு மணிக்கு வழக்கமாக அந்நேரத்தில்தான் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போவது பற்றி நான் எண்ணத் தொடங்குவேன். என்னை எழுப்பும்படி சமையல்காரனான பருத்த பெரிய லில்வசம் சொல்லிவிட்டு சிறு துயில் பயின்றேன். தூங்கிய போது நான் புன்னகை புரிந்து புரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் பிற்பகலில் நான் செய்வதற்கு இருந்ததெல்லாம் காலையில் செய்ததை மறுபடியும், ஆனால் தலைகீழ் வரிசையில் முதலில் முயல்கள், அப்புறம் காடை, புறாக்கள், அணில்கள், வாத்துகள் என்று கவனிப்பதுதான். இதே செயல் சிரமத்தை ஞாயிறு தவிர்த்து ஒவ்வொரு தினமும் மூன்று வாரங்கள் நிறைவேற்றினேன். கிறிஸ்துமஸ் ஈவ் வந்தது. வாத நோயிலிருந்து குணம் பெற்றிருந்த தாத்தா மறுநாள் காலையில் பரிசாக மரத்தடியில் என்னை காண்பேன் என நான் எண்ணுகிறேன் என்று என்னை கேட்டார். பேசுவதற்கு முன் சிந்திப்பதற்காக நான் தயங்கினே இல்லை. நான் ஆசைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. என் கிறிஸ்துமஸை நான் கொண்டாடிவிட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் துப்பாக்கி குண்டுகள் தேவை. இருந்தவை தீரப்போகின்றன என்றேன். தாத்தா சிரித்தார். ஒவ்வொரு நாளும் நான் சோர்ந்து போய் ஒரு சுமை வேட்டையோடு வீட்டுக்கு தள்ளாடி வருவதை அவர் கவனித்திருக்கிறார். இந்த தொத்து நோய் ஓயப்போகிறது என்று தெரிந்து நான் நிஜமாகவே சந்தோஷப்படுகிறேன். இல்லையெனில் காட்டின் இந்த பகுதியில் இனி சுடுவதற்கு எதுவுமே இல்லை. எருமைகளுக்கு என்ன நேர்ந்தது என்று எண்ணிப்பார் என்றார். கிறிஸ்துமஸ் நாள் ஒளியோடு தெளிவாக உதயமாயிற்று. ஆனால் அதை பார்க்க நான் வீட்டிலில்லை. வாத்துக்குளத்தருகே நின்றேன். மிக்கியும் குளிரால் நடுங்கியபடி என் அருகே நின்றது. கிறிஸ்துமஸ் மரத்தின் கீழே பார்ப்பதற்கு நான் அறவே மறந்துவிட்டேன்.